ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் இந்து குடும்பத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டேன். என் பேர் பரமானந்தம். ஞானஸ்தானம் பேரும் பரமானந்தம் தான். ஹல்லேலூயா. பேர் மாறத்துக்கு பெருசு இல்லை, ஆனால் உள்ளான மனிதன் மாறணும். ஹல்லேலூயா. இந்த பரமானந்தம் பழைய பரமானந்தமாக இருந்தால் ரொம்ப கஷ்டம். என்னை வீட்டு வாட்ச் பண்ண கூட சேர்க்க மாட்டாங்க சில பேர்லாம். அதுபோல் ஒரு துன்மார்க்கமான ஒரு காரியமான ஒரு மனிதன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்படியாப்பட்டவனை ஆண்டவர் தெரிந்து கொண்டார், ரட்சித்தார், புது மனிதனாக மாற்றினார். அநேகர்களுக்கு என்னை கொண்டு போய் பயன்படுத்துகிறார். எனக்கு படிப்பறிவுலாம் ரொம்ப கம்மி. ஆறாம் கிளாஸ் தான் படித்தேன். பிள்ளை நீ எத்தனை படிக்கிறடா? செவன்த்து. அவன் படித்து கூட நான் என்ன பண்ணல, படிக்கல. அந்த அளவுக்கு துன்மார்க்கமான ஒரு புத்தி இல்லாத முட்டாள்தனமான ஒரு வாழ்க்கை. என் சொந்த ஊர் சேத்பட்டு. சேத்பட்டு யாருக்கு தெரியும்? KMC back side. ஊர் நல்ல ஊர் தான், ஆனால் நான் சேர்ந்த இடம், ஃப்ரெண்ட்ஸுங்க சேர்ந்த இடம் ஒரு துன்மார்க்கமான பிள்ளைகள். மனி அது அவன் கூட தப்பு இல்லை, ஆனால் எனக்கு புத்தி இல்லை. எனக்கு என்னால் புத்தி இல்லை. இவன் கெட்டவங்கிட்ட சேர்றமே அப்படிலாம் என்ன பண்ணப்ப எனக்கு தெரியல. ஹல்லேலூயா, சோத்திரம். நான் சாய்பாபா பக்தர். ரொம்ப அதிகாலையில் வேலைக்கிழமைனா நாலு மணிக்கு குளிச்சுட்டு சைக்கிள் அப்போல்லாம் சைக்கிள் இங்கேருந்து மயிலாப்பூருக்கு போனோம். அந்த கோயிலுக்கு ஒரே ஒரு கோயில் தான் இருக்கும், சாய்பாபா கோயிலுமா. இப்போ தடிக்கேற்று போய் தான் எல்லா இடத்துலையும் கோயில் வந்துச்சு சாய்பாபா கோயில். அப்போல்லாம் ஒரே ஒரு கோயில் தான். இங்கேருந்து நான் சேத்பட்டுலேருந்து மயிலாப்பூருக்கு போவேன். ஹல்லேலூயா. மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸு அதிகாலை குளிச்சுட்டு இந்த மாதிரி பனி டைமில் எப்படி இருக்கும், குளிச்சுட்டா குளிச்சுட்டு நான் மெரிச்சின்னு போவோம். அதில் வந்து பொறுப்பாக எங்களுக்கு கொடுத்த ஒரு வேலை என்னென்னா, துளசி மாலை போடுவாங்க அந்த சிலைக்கு. அந்த சிலைக்கு துளசி மாலை போடுவாங்க. அந்த மாலையெல்லாம் நாங்கள் எடுத்து எடுத்து ஒரு ட்ரம்மில் போட்டு அதை வந்து அடிக்கடிக்கு அந்த இடத்துல தொடச்சி தொடச்சி விட்ற வேலை எங்களுக்கு. ஹல்லேலூயா. ஆமாம், அநேக நடிகர்லாம் வருவாங்க. வைஜெயந்தி மாலா, ஸ்ரீதேவி நடிகர்லாம் நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் எங்களை விசாரித்து போகக்கூடிய ஒரு காரியம் இருக்கும். ஏன்னா இந்த துளசி மாலை அவங்க கொடுத்தா நான் தான் போடணும். அதுபோல் ஒரு போஸ்டிங்கில் நான் இருந்த ஆள். ஹல்லேலூயா. நான் பாஷான்றவ, அம்மா சிவகுமார்ன்றவ. ஹல்லேலூயா, சோத்திரம். இப்போது ஆண்டவர் நாமத்தை மகிமைக்கென்று என்னை ஒரு கிறிஸ்தவனாக மாற்றி அவர் நாமத்தை மாற்றம் பிரதிபலிக்க என்னை பயன்படுத்தினார். ஹல்லேலூயா. ஆமாம், ஒரு பயம் வந்தது எனக்கு. ஒரு இடத்துல ஒரு பெரிய விபத்து நடந்தது. நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு பயந்துட்டு அதில் வந்து பயத்தின் ஆவி என்ன பண்ணுது, எனக்கு ரொம்ப ரொம்ப டபுள் பண்ணிச்சு. எங்கெங்கேயோ போனேன், இந்த குளிச்சோம் அந்த குளிச்சோம், அந்த தாயம் இந்த தாயம், என்னென்னவோ பாய்கிட்ட அந்த பாய் இந்த பாய், எந்த பாய்கிட்ட போன என்ன பண்ணல தெரியல. லாஸ்ட்டில் எங்கள் அக்கா தான் என்ன என் குடும்பத்தில் முத முத ரசிக்கப்பட்டாங்க. அவங்க தான் என்ன பண்ணாங்க, என்ன ஒரு எங்கள் மா மாமா, எங்கள் சொந்தக்காரத்தார் பாஸ்டர் மாமா அருள்தாஸ் அவர் பேர், காலமாயிட்டார்.
அன்பு அம்ஜகரில் தான் அங்கே சபை இருக்குது. ராபர்ட் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? சுவிசேஷ ராபர்ட் ராபர்ட்டு அல்லேலூயாப்பா ராபர்ட் சொல்லுவாங்களே, அவர் எங்கள் மாமா தான் அவர். அல்லேலூயா. ஆமாம், எங்கள் அப்பாவுடைய தங்கச்சி பிள்ளைங்க அவங்களாம். அல்லேலூயா. ஆமாம். ஆனால் இவர் அருள்தாஸ்ன்றவர் அவர் பெரிய மாமா, அவர் பெரியவர், அவர் தான் சபை வச்சு நடத்தினார் பாஸ்டராக. அவர்கிட்ட போயிட்டு அந்த ஹீலிங் ஆயிடுச்சு. ஸோ அல்லேலூயா. அதுலேருந்து ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டு அவர் கிறிஸ்தவனாக மாறினார். அல்லேலூயா. ஆமாம், பேர் கிறிஸ்தவனாக இல்லாத உண்மையான கிறிஸ்தவனா தேவன் எங்களை பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. ஆமாம், அவர் அன்பை ருசிக்க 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 நான் அப்படியே கிறிஸ்தவனாக்குள் மாறினேன். எப்படியெல்லாம் அன்பு செலுத்தணும், அன்பில்லாத ஒரு வாழ்க்கை, அன்பை பற்றி தெரியாத ஒரு வாழ்க்கை, அன்பை தான் நான் போதிக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட ஒரு வைராக்கமான ஒரு ஒரு காரியத்தை நான் பிடித்து கொண்டேன். அல்லேலூயா. ஆமாம், ஒரு சாமியார்கிட்ட ரொம்ப மாட்டிக்கினேன் நான். இந்த பயத்து நிமித்தம் போய் மாட்டிக்கினேன். அப்படியே சாமியார்கிட்டே இருந்துட்டேன் நான். ரொம்ப என்ன பண்ண, ரொம்ப ட்ரபிள். எங்கள் வீட்டில் கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நீ டைமுக்கு வர மாட்டிய, எங்கே போனால் எங்கே வர மாட்டிய அப்படின்னு. அல்லேலூயா. அவர் என்ன பண்ணார், ஒரு விபூதி தட்டு வச்சுக்குவார், பெரிய தட்டு. இந்த விபூதியெல்லாம் அதில் போட்டு அதில் ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சுக்குவாங்க. சும்மா அதில் ஒரு ரெண்டு மூணு இந்த வேப்பிலையை பறித்து போட்டுட்டு, இந்த மை தெரியுமா, ரெண்டு ரூபா மை. இப்போ ஒரு ரெண்டு ரூபா இது சா பார்க்குறீங்க பார்த்தீங்களா, என்னது தைலம், அதே போல் இருக்க அந்த மை. யாருன்னா பார்த்துக்கிறீங்களா அதை? அந்த மை நான் தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். அதை வாங்கிட்டு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த எலுமிச்சை பழத்தில் தடவி அந்த கருப்பை சும்மா ஒரு ப பாக்கெட்டில் ஒரு ஒரு காயத்தை எடுத்து ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு கொஞ்சம் கருப்பை அந்த வேப்பிலைத்தை வச்சு கொஞ்சம் என்ன பண்ணுவோம், தடவி அப்படி கொடுப்போம். எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதோ மஞ்சத்து கொடுக்குறான்னு சொல்லிட்டு இப்படி நாங்கள் ஏமாற்றி கொண்டு இருப்போம். ஹல்லேலூயா. அந்த சாமியார்கிட்ட இருப்போம். ஏன்னா என்ன பண்ணுவார், போகும்போது ஒரு பத்து ரூபா கொடுப்பார். ஒரு பதினோரு மணி பத்தரை மணி இப்படி தான் ஆகிடும். அங்கேருந்து நுங்கம்பாக்காது, நெல்சன் மாணிக்க ரோட்டில் இருக்குது அந்த அந்த ஐயா இருக்கிறாரு. இருக்கிறாரு என்னன்னு தெரில, பல வருஷ காலம் ஆச்சு. சோப்பன் பாபு வீட்டுக்கிட்ட அந்த கூவம் போவோம், அந்த கூவம் ஓரத்துலேயே இருப்பாங்க. ஹல்லேலூயா. அவர் ஒரு நல்ல தோசியர், அநேகர் நம்புவாங்க. நான் சொல்லுவேன், ஐயா என்ன ஐயா அப்படி ஏமாத்துறீங்க? நான் ஏன்டா ஏமாத்துறேன், ஏமாறால் இருக்க மட்டும் நான் என்ன பண்ண முடியும், ஏமாத்தி தான் இருக்க முடியும்டா அப்படின்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. அப்படியே சொல்லுவார் அவர். ஹல்லேலூயா. ஆனால் மூணு பொட்டை பிள்ளைங்க அவருக்கு. ரொம்ப டிஃபிகலான கஷ்டமான ஒரு வாழ்க்கை. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் ரொம்ப நாள் கழித்து அவரை மீட் பண்ணேன். மீட் பண்ணும்போது அவர் என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார், உண்மையான தேவனை நீ கலந்து கொண்டுடா. கை தட்டுங்க ப்ளீஸ். நானே தரிசனங்கள் சொப்பனங்கள் இது செய்து அது செய்துன்னு எதோ நான் என்னோட கற்பனை தான் நான் பேசி கொண்டிருப்பேன். ஆனால் நீ போன பத்தியா, உண்மையான தேவனை மெய்யான தேவனை நீ கண்டு கொண்டப்பா. அல்லேலூயா. நீ நல்லா இருறா, மறுபடியும் இந்த பக்கம் திரும்பி வராத. யார் சொல்கிறது?
அந்த தோசையர். அல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காரியம். அதிலிருந்து விடுவிக்கப்பட்டேன். என் மனைவி பிள்ளைகள்கிட்ட அப்போ தான் ஒரு ஃப்ரீனஸாக வந்தது. மனைவியா, பிள்ளைகளா, குடும்பமா, எப்படி அப்படி ஒரு மாதிரி ஒரு அப்படி அப்படி ஒரு பண்டியாக இருந்தேன். அப்படியே என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு டம்பி அப்படியே அப்படியே மைக்கு வச்சுருந்தான் பாருந்தாலே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட ஏன்னா இது ஒரு சாட்சி. இந்த டைமில் நான் இதை ஒரு ரெண்டாவது வாட்டி சொல்கிறேன். ஏதோ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன காரியத்தை அதோடு இப்போ இந்த சாட்சியை நான் சொல்கிறேன். இல்லைன்னா அந்த சாய்பாபா கதையை மட்டும் சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணுவேன், திரும்பிடுவேன் வசனத்துக்கு. அல்லேலூயா. ஆமாம், நேராக நம்ம வசனத்துக்கு போயிடுவோம். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை மாற்றமல்ல, இந்த சாட்சியம் விசேஷமாக ஆசீர்வதிப்பார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.